அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் இனிய காலை வணக்கங்கள். குரோதி வருடம் தை மாதம் 3ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜனவரி மாதம் 16ஆம் நாள், வாரம் வியாழக்கிழமை. நட்சத்திரம் ஆயில்யம், யோகம் சித்தயோகம், நித்தியோகம் ஆயுஷ்மான், திதி தேய்பிறை திதி திருதியை, கரணம் வனிசை. இன்று சந்திராஷ்டமம் பூராட நட்சத்திரத்திற்கு. சுப வேளைகள் காலை 9 மணி முதல் 10:30 வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. மேஷராசி அன்பர்களே, முயற்சிகளும் திறமைகளும் விரும்பிய பொறுப்புகளை தேடித்தரும். ஒரு நீண்ட பயணத்திற்கு திட்டமிட்டு அதை சாதிக்கவும் செய்வீர்கள். மோசமான விமர்சனங்கள் குறையும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயம், பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, முயற்சிகள் கூடும், திறமைகளும் மதிக்கப்படும். இதன் காரணமாக ஒப்பந்தங்களில் நல்லதொரு லாபத்தை எடுப்பீர்கள். தைரியமாக முடிவுகள் எடுப்பீர்கள். பூர்வீக சொத்துகளில் உள்ள பிரச்சனைகள் விலகி சாதகமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தினரையும் சக ஊழியர்களையும் கவனமாக நடத்த வேண்டும். வாழ்க்கை துணை பொழுதுபோக்கு அம்சங்களால் விரயங்கள் ஏற்படும். மிதுனராசி அன்பர்களை, வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்களின் திட்டமிடுதலால் போட்டிகளில் வெற்றி பெற்று வருமானத்தையும் பெருக்குவீர்கள். புதியவர்கள் குடும்பத்திற்கு அறிமுகமாவார்கள். விரும்பிய பொறுப்புகள் தேடி வரும். தொழிற்சார் பயணங்கள் வெற்றி தரும். கடகராசி அன்பர்களே, வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தின் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். நீண்ட நாள் சந்திக்காத பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகும். திறமையால் வீணடிக்கப்படும் அல்லது வெளிச்சத்திற்கு வராமல் மறைக்கப்படும். குழந்தைகள் விஷயத்தில் எடுக்கும் காரியங்கள் வெற்றி பெறும். சிம்மராசி அன்பர்களை, வருமானம் வரும் நாள். முயற்சிகளும் திறமைகளும் தொழிலில் சாதிக்க உதவும். முதலீடுகளில் விரும்பிய லாபம் கிடைக்கும். பயணங்களை தவிர்க்கவும். நீண்ட நாளாக காத்திருந்த சம்பந்தம் உங்கள் விரும்பியவரிடமிருந்து கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, தொழில் திட்டங்கள் வருமானம் புதிய பொறுப்புகளை பெற்றுத்தரும். ஆனால் அதற்காக சிறிது செலவும் அலைச்சலும் ஏற்படும். தொழில் கூட்டாளிகளின் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகி வளர்ச்சியை தரும். பிறர் விஷயங்களை தலையிடுவதை தவிர்க்கவும். துலாம் ராசி அன்பர்களே, ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். மேலதிகாரியின் கெடுபிடி குறைந்து உங்களுக்கு மதிப்பும் பாராட்டுகளும் கிடைக்கும். காதல் விஷயங்களை சில நாட்களுக்கு ஒத்திவைக்கவும். வழக்குகள் சாதகமான முடிவுகளை தரும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, தொழிலில் நிலுவையில் இருந்த திட்டங்களை தூசி தட்டி செயலாக்கி வெற்றி பெறுவீர்கள். பெரியோர்களின் ஆசைகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசு வழி முயற்சிகள், ஒப்பந்தங்கள் ஆதாயம் தரும். புதிய நட்புகள் அறிமுகமாகும். தனுசு ராசி அன்பர்களே, சுய கட்டுப்பாடு தேவை. பகையாளிகளால் பிரச்சனைகள், மனப்பதற்றம் உண்டாகும். குழந்தைகள் உடல்நலில் கவனம் தேவை. தொழிலில் முயற்சிகள் வெற்றி பெறும். திட்டமிட்ட பயணங்களில் மாற்றம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களை, மௌனம் பரம ஔஷதம். தேவையற்ற தரம் குறைந்த பேச்சுக்களை தவிர்க்கவும். உறவினரின் வருகை மகிழ்ச்சி தரும். குழந்தைகள் நலனுக்காக செலவுகள் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, தைரியமான செயல்பாடுகள் முன்னேற்றம் தரும். போட்டு வைத்த திட்டங்கள் எதிர்பார்த்த அளவை விட எளிதாக வெற்றி பெறும். எதிரிகள் நண்பராவார்கள். கடன்கள் பிரச்சனையை கொடுக்கும். மீனராசி அன்பர்களே, தொழிற்பயணங்கள் குழப்பங்களையும் மனப்பதற்றத்தையும் தரும். விரும்பியவர்கள் வீட்டிற்கு வருவார்கள். தொழில் முயற்சிகள் வெற்றியும் ஆதாயத்தையும் தரும். ஆன்மீக தேடல்கள் அதிகரிக்கும். திட்டங்கள் வெற்றி பெறும். இந்த நாள் இனிதாய் அமைய, இதேபோல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்து கர்மத்தின் வலி குறைப்போம். கர்மத்தின் வலி குறைக்க அறம் செய்வோம். ஓம் சரவணபவாய நம. நன்றி. யாம் பெற்ற பேறு இவ்வையகம் பெற இந்த வீடியோவை பார்த்து ரசித்த பின் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரிந்த குழுக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற எங்களுடைய வீடியோக்கள் தவறாத உங்கள் முகப்புத்திரையில் வருவதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கொஞ்சம் அழுத்தி விடுங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம்.